வணக்கம் உலகத்தமிழ் மக்களே. இன்றைக்கி தவா வெஜ் பர்கர் பண்ண போகிறோம். பர்கர்னாலே சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும். பர்கருக்கு முதல்ல பேட்டி பண்ணிக்கலாம். நான் சோயா சங்க்ஸை வச்சு தான் பண்ண போகிறேன். அதுக்கு நூறு கிராம் சோயா சங்க்ஸ் எடுத்து நல்லா வாஷ் பண்ணி தேவையான உப்பு போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். வேகட்டும். கோஸு, குடமிளகா, மூணு வெங்காயம் எடுத்திருக்கேன். வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அரை கிலோ உருளைக்கிழங்கை வேக வச்சு தோல் உரிச்சு எடுத்திருக்கேன். அதை நல்லா மசிச்சுக்கலாம். சோயா சங்க்ஸ் நல்லா வெந்து வந்துடுச்சு. அதை தண்ணி இல்லாமல் நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி உருளைக்கிழங்கை நல்லா மசிச்சு வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சுருக்கேன். பிழிஞ்சு வச்ச சோயாவை மிக்சியில் போட்டு நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லா சோயாவையும் பொடி பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு வாணலில் ஒரு கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதும் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை போட்டு வதக்கிக்கலாம். அரை ஸ்பூன் உப்பு போட்டுக்கிறேன். வெங்காயம் சீக்கிரமாக வதங்கி வரும். ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, ரெண்டு ஸ்பூன் தனி மிளகாய் பொடி போட்டுக்கிறேன். நல்லா கலந்து கொடுத்துருங்க. மிளகாய்த்தூள் பச்சை வாசனை போன பிறகு மசிச்சு வச்சுருக்க உருளைக்கிழங்கையும் போட்டு நல்லா கலந்துடலாம். இது கூடவே மிக்சியில் பொடி பண்ணி வச்சுருக்க சோயா சங்ஸையும் போட்டு நல்லா கலந்துக்கலாம். இந்த மசாலுக்கு தேவையான உப்பு போட்டுக்கிறேன். நல்லா கலந்து வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் ரெண்டு ஸ்பூன் கரம் மசாலா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ஒன்றரை ஸ்பூன் லெமன் ஜூஸ் போட்டு நல்லா கலந்து கொடுத்துருங்க. அரைப்பிடி பொடியாக கட் பண்ண கொத்தமல்லியை போட்டு கிளறி ஆஃப் பண்ணிடலாம். இந்த மசாலா ஆறுனதும் பெரிய உருண்டைகளாக பிடிச்சு வச்சுக்கலாம். பன் எந்த சைஸ் இருக்கோ அந்த சைஸ் அளவு நம்ம பேட்டி பண்ண போகிறோம். அதனால் இந்த சைஸ் உருண்டை தான் சரியாக இருக்கும். அதனால் நல்ல பெரிய உருண்டையாக உருட்டி வச்சுக்கிறேன். ஒரு உருண்டையை உள்ளங்கையில் வச்சு அழுத்தி பன்னோட ரவுண்டு சைஸுக்கு தட்டிக்கலாம். இதை ரஸ்க் பவுடரில் ரெண்டு பக்கமாக பெரட்டி எடுத்து ரெடி பண்ணிக்கலாம். இதை மாதிரி எல்லா உருண்டைகளையும் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஒரு தோசைக்கல்லில் இதை போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். தோசைக்கல்லில் எண்ணெய் போட்டு எண்ணெய் காஞ்சிருச்சு. ஒவ்வொரு பேட்டியாக போட்டு எடுத்துக்கலாம். மேலேயும் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ திருப்பி போட்டுக்கலாம். ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு செவந்ததும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ ரெடி ஆயிடுச்சு. எல்லா பேட்டியும் இது மாதிரி சுட்டு எடுத்துக்கலாம். எல்லா பேட்டியும் சுட்டு எடுத்தாச்சு. இப்போ பர்கர் பண்ணுறதுக்கு வெஜிடபிள் கட் பண்ணிக்கலாம். கேபேஜை கட் பண்ணி கேபேஜ்லேருந்து ஒரே ஒரு இதழை மட்டும் தனியாக எடுத்து நரம்பு இல்லாமல் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது மாதிரி தண்டை கட் பண்ணி எடுத்துடலாம். இதே மாதிரி தேவையான அளவு நம்ம கட் பண்ணி ரெடி பண்ணிக்கலாம். அதேமாதிரி குடமிளகாயும் ரவுண்டு சைஸில் மெல்லிசாக கட் பண்ணிக்கலாம்.
ஆனியனையும் ரவுண்ட் சைஸில் கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். பன்னை ஹாஃபாக கட் பண்ணிக்கலாம். இப்போது ஒரு தவாவில் ஒரு ஸ்பூன் பட்டர் போட்டு லைட்டாக ரெண்டு பக்கமும் டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இது மாதிரி தவாவில் பன்னை பட்டரில் டோஸ்ட் பண்ணி பர்கர் செய்யும்போது பர்கர் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டு பக்கம் திருப்பி விட்டு நல்லா செவந்துருச்சு. போகிறோம், இந்த அளவுக்கு போகிறோம், எடுத்துடலாம். இப்போ அடிபாக பண்ண வச்சுருக்கேன். இது மேலே மயோனஸ் போட்டுக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா நிறைய கூட போட்டுக்கலாம், ஜூஸியாக இருக்கும். இதுக்கு மேலே கேபேஜ் லீஃபை வச்சுக்கலாம். இதுக்கு மேலேயும் மயோனஸை போட்டுக்கலாம். இதுக்கு மேலே பேட்டி வச்சுக்கிறேன். கேப்சிகம், ஆனியன், உங்களுக்கு கேரட்டு, டொமேட்டோ என்ன வேணால் வச்சுக்கலாம், அவங்கவுங்க விருப்பம். இதுக்கு மேலே சீஸு, துருவின சீஸும் போடலாம். அதுக்கு மேலே மேல் பண்ணை வச்சுடுவோம். இப்போ பர்கர் ரெடி ஆயிடுச்சு. இதை இப்போ தோசைக்கல்லை வச்சு நான் லைட்டாக ரெண்டு பக்கமும் திருப்பி எடுக்க போகிறேன். தோசைக்கல்ல கொஞ்சம் பட்டர் போட்டுக்கோங்க. இப்போ ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டுக்கோங்க. லைட்டாக சூடாகும்போது சீஸ் மெல்ட் ஆகி சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
தவா வெஜ் பர்கர் ரெடி ஆயிடுச்சு. ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். நீங்களும் இந்த ரெசிப்பியை வீட்டில் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் சொந்தங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.